Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு கிராம உதவியாளர் பணிக்கு எப்படி நீங்கள் தயாராகணும், அதற்கான முழுமையான வழிகாட்டி. ஸோ உடனே தயாராகுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக கிராம உதவியாளர் பணிக்கு செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தேர்வு முறை மற்றும் பாடத்திட்டம், செலெக்ஷன் ப்ராசஸ், சிலபஸ். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மாவட்டம் வாரியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை கமெண்ட்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ நம்ம தரலாம். என்னென்ன புதிய விதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதி, தமிழ் மொழி திறன், இருப்பிடம், வாகனம் ஓட்டும் திறன் மற்றும் நேர்காணல் அடிப்படையில் தான் வந்து மதிப்பெண் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் வந்து 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி அல்லது தோல்வி அடைந்திருந்தால் பரவாயில்ல. தமிழ் மொழி திறன், ஸோ வாசிக்கும் திறன் மற்றும் எழுதும் திறனுக்கு வந்து 30 மதிப்பெண்கள் வரை வழங்க போகிறாங்க. நேர்காணல் குழுவின் முன்னாடி தான் நீங்கள் வந்து வாசித்து காமிக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி பேப்பரோ அல்லது கட்டுரையோ எப்படி நீங்கள் வாசிக்க போகிறீங்க, இல்லை என்ன கண்டென்ட் அவங்க கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் படித்து காமிக்கணும். இது தமிழில் தான் இருக்க போகுது. அதுக்கு அடுத்து என்ன எழுத சொல்கிறாங்களோ அதுவும் நீங்கள் தமிழில் தான் எழுத போகிறீங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருப்பிடம், நீங்கள் சம்மந்தப்பட்ட கிராமத்தை சேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையாக 35 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த தாலுக்காவில் இருக்கீங்க அப்படின்னா 30 மதிப்பெண்கள் வழங்கப்படும். வாகனம் ஓட்டும் திறனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அல்லது உங்களுக்கு டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சாலும் பரவாயில்ல, உங்களுக்கு 10 மதிப்பெண் வழங்கப்படும். நேர்காணல் யார் யாரெல்லாம் நடத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற வட்டாட்சியர் ஆகியோரை கொண்ட குழுவினரால் வந்து இந்த நேர்காணல் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா 15 மதிப்பெண்கள் வழங்கப்படும். குறைந்தபட்சம் 6 மார்க் அவங்க கொடுக்கணும். அதிகபட்சமாக 12 மதிப்பெண்கள் உங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 10ஆம் வகுப்பில் வந்து தமிழை ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதற்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நம்ம முக்கியமான இதுக்கு வரோம். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயாராவதற்கான முக்கிய குறிப்புகள், கீ ப்ரிப்பரேஷன் டிப்ஸ். உங்களுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, தமிழ் மொழி திறனை வந்து நீங்கள் மேம்படுத்தணும். ஸோ தமிழ் மொழியில் நீங்கள் சரளமாக வாசிக்கவும் எழுதவும் பயிற்சி வந்து செய்யுங்க. பழைய தமிழ் புத்தகங்கள், செய்தித்தாள்கள், கட்டுரைகள் போன்றவற்றை வாசித்து பயிற்சி பெறலாம். எழுதுவதற்கு தினமும் ஒரு சில தலைப்புகளில் கட்டுரைகள் எழுதி நீங்கள் பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு படித்தல் மற்றும் வாசித்தல் திறனில் தான் அந்த மார்க் வந்து வேறுபட போகுது. ஸோ அதனால் இதுக்கு நீங்கள் தயாராகுங்க, ரொம்ப ஈஸியாக தான். ஸோ அதனால் படிக்க போகிறீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, உள்ளூர் அறிவை வளர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்னால் அப்படின்னா, உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அந்த டிஸ்ட்ரிக்ட் பற்றி நாலேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். அந்த தாலுக்காவை பற்றி நாலேஜ் உங்களுக்கு தெரியணும்.
கிராம நிர்வாகம், அரசின் நலத்திட்டங்கள், அந்த கிராமத்தோட ஹிஸ்ட்ரி என்ன, ஸோ இது மாரிலாம் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிறது வந்து நல்லது. ஸோ அதுக்கு அடுத்து வந்து நேர்காணலுக்கு வேறு எப்படி தயாராகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்காணலில் தன்னம்பிக்கையுடன் பதிலளிப்பது தான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு குறைந்தபட்சம் 6 மதிப்பெண், அதிகபட்சம் வந்து 12 மதிப்பெண்கள் தரப்போகிறாங்க, நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து நீங்கள் பதில் வந்து அளிக்க போகிறீங்க. கல்வி தகுதி, அனுபவம், கிராம உதவியாளர் பணி குறித்த உங்கள் புரிதல் போன்றவற்றை தெளிவாக எடுத்துரைக்க பயிற்சி செய்யுங்க. ஸோ யாருன்னா ஒரு கொஷின் கேட்டால் நீங்கள் எப்படி பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி இந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் தயாராகிங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதிவண்டி, மோட்டார் வாகனம் ஓட்டும் பயிற்சி. சப்போஸ் அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைக்கிள் ஓட்டி காமிக்கணும், டூ வீலர் ஓட்டி காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு உடனே தயாராகுங்க. ஸோ நல்லா இருந்து டூ வீலர் உங்களுக்கு ஓட்ட தெரியணும் அப்படின்னா நீங்கள் அதை போல் நீங்கள் ட்ரைன் பண்ணி பார்த்துக்கணும். சப்போஸ் இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸில் எப்படி 8 போடணும்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கூட இவங்க சொல்லலாம் ஈஸியாக. ஸோ எல்லாருக்கும் எக்ஸாம் இது பண்ணதுக்கு ஈஸியாக அந்த மெத்தடில் கூட இது பண்ணலாம். இது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து மாறும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து மாதிரி கொஷின் பேப்பர் ஏற்கனவே வில்லேஜ் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அந்தந்த தாலுக்காவில் பொதுவாக ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமாக கேட்பாங்க. ஸோ அது மாதிரி எதனா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்ற தகவல் சொல்கிறாங்க. உங்களுக்கு மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு என்னென்னலாம் ஹெல்ப் வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிராம உதவியாளர் பணிக்கு எப்படி நீங்கள் செலக்ட் ஆகணும் கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மற்றும் வழிகாட்டுதலை படிங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்கு என்னென்ன அந்த நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அந்த அறிவிப்பில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னதை முதல்ல நீங்கள் முழுசாக வந்து தெரிஞ்சுங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் நம்ம கொடுத்துருப்போம், எப்படிலாம் ஃபில் பண்ணணும்லாம் கூட கொடுத்துருப்போம். ஸோ இதுக்கு தனியாகவே நம்ம பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருப்போம் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு, நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கோட வெப்சைட்லேயுமே இருக்கும். ஸோ அதில் போய் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் அந்தந்த தாலுக்கா ஆஃபீஸில் வட்டார வளர்ச்சி அதாவது வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் நேரடியாகவோ அல்லது போஸ்டல் மூலியமாகவோ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். பொதுவாக ஆரம்பித்த டேட் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி வந்து கடைசி நாள் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இப்போ வந்து சில டிஸ்ட்ரிக்ட் வந்து விட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு டேட் வந்து மாறுபடும். இது காமனான டேட் தான் நம்ம சொல்லியிருக்கோம். தேர்வுக்கு செப்டம்பர் 5ஆம் தேதிக்குள்ளே தயாராகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வேறுபடும், நம்ம வந்து காமனாக தான் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சுருக்கீங்கன்னா ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துங்க. அப்புறம் வந்து பெற்றோரை இழந்தோர், அப்புறம் ஆதரவற்றோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவை பெண்கள் போன்ற சான்றிதழ்கள்லாம் எதனா நீங்கள் வச்சிங்கன்னா அது எல்லாமே நீங்கள் இன்டர்வியூ எடுத்து போகும்போது எடுத்து போங்க. அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அந்த முன்னுரிமை சான்றிதழில் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து சமர்ப்பிங்க.
இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் எல்லாமே கமெண்ட்டில் தெரிவிங்க. நீங்கள் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட்டில் தெரிவிங்க. அப்ளை பண்ணிட்டீங்களா அப்படின்னு எல்லா டீட்டெயில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் கொடுப்போம். இது சம்மந்தமான முழு இந்த விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.